தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஈழ தமிழ் மக்களுக்கு நடந்த கொடுமைகளையும் வலிகளையும் அப்படியே நமக்கு கடத்தக்கூடிய அளவுக்கான ஒரு கவிதையை நான் நேற்று கேட்டேன். அந்த பெண்மணி அவ்வளவு அழகாக அந்த வலியை அந்த கவிதை மூலியமாக கடத்தியிருக்காங்க. அந்த கவிதையை கேட்ட உடனே எனக்கே மனது கனத்து விட்டது. பயங்கரமான ஒரு என்னடா அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி கடத்தியிருக்காங்க அந்த வலி, அந்த வலியையும் அந்த கொடுமைகளையும். அந்த கவிதையை நீங்களும் கேளுங்க. நீங்களும் கேட்டு உங்கள் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை கருத்து பதிவிடும் இடத்தில் கொண்டு சென்று உங்கள் கருத்தை பதிவிட.
எங்கள் நாடெல்லாம் வஞ்சம், எங்கள் அழுகைக்கு என்ன பஞ்சம்? எங்குதான் செல்வோம் தஞ்சம், உரைப்பீரோ கொஞ்சம். போர் மேகம் பார் சூழ, கார் மேகம் ஊர் சூழ, வானெல்லாம் வேடிக்கையானது, உயிர் பலியே வாடிக்கையானது. குண்டு குண்டு மலையெல்லாம் தலை தொட்டும் தோள் தொட்டும் விளையாட, இப்போ பொழியும் குண்டு மலையோ தலை வேற கால் வேற கூர் போட. நாங்கள் என்ன நியூட்டன் தோட்டத்து ஆப்பிளா அறிவியலோடு விளையாட. தோட்டா துளைக்கும் மானுடம் என்று சிறுமி கூட உரை போட. உரை ஒன்று உறக்கச் சொன்னால் உதடுகள் துடிக்கும், நெஞ்சமெல்லாம் வெடிக்கும். தமிழினம் அங்கே நின்று தனித்திருக்க, தமிழீழம் எங்கோ எங்கோ விழித்திருக்க. அவள் யாருக்காய் அழுவாள்? நேற்று புதையுண்ட கணவனுக்காகவா, இன்று புதைய போகும் மகனுக்காகவா? அவன் யாருக்காய் அழுவான்? பிரசவ வலியில் துடிக்கும் மனைவிக்காகவா, கருவில் சிதைந்த மழலைக்காகவா? மூன்று மாத குழந்தை கூட பாலுக்காய் அழுகுது. இதை பார்த்து எந்த நாடு பதறுது? சொல்லித்தீரா வலிகள் போல், பாய முடியா கிளிகள் போல், பதுங்கு குழியில் நாங்கள் முடங்க, பதுங்கு குழியில் நாங்கள் முடங்க, பிஞ்சு உயிரும் ஒரு நாள் அடங்க, இங்கு ஏழு நாட்களும் எழவு நாட்களாய் தொடங்க. உன் வாழ்க்கை உன் கையில் என்று எவன் சொல்லி வைத்தான்? எவனோ ஒருவன் எங்கள் உடலை கூட குவியல் போல அள்ளி வைத்தான். ஆறடிதான் சொந்தம் என்று எவன் சொல்லி வைத்தான்? அரை அடி கூட சொந்தமில்லை என்று எவனோ எங்களுக்கு கொல்லி வைத்தான். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே அவன்தானே விதி படைத்தான். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே அவன்தானே விதி படைத்தான். எங்கள் விதியை எல்லாம் ஒரே நாளில் அவனா முடித்தான். எங்கள் விதியை எல்லாம் ஒரே நாளில் அவனா முடித்தான். தலையற்ற உடலும் எலும்பற்ற சடலமும் நிறமற்ற பறவையும் உவமை கெட்ட நாடடா.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே.